உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக மிதுன ராசி அன்பர்களே, உங்களது ராசிக்கு பஞ்சமஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பெறக்கூடிய ஒரு காலம். பஞ்சமஸ்தானன்றது ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒருத்தருடைய அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம், ஒருத்தருடைய ஆசைகள் ஆழ்ந்த சிந்தனைகள் சார்ந்த இடம். அது மட்டுமல்ல, ஒருத்தருடைய லட்சியங்களும் அது மட்டும் அல்லாது அவரது வாழ்க்கையில புத்திர பாக்கியத்திலிருந்து பூர்வ புண்ணியம் வரைக்குமே இந்த இடம்தான் முழுமையாக வேலை செய்யும். அப்போது உங்களுடைய வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த இடம் பலம் பெறும் பொழுது அதற்குரிய ஒரு சூழலும் மாற்றங்கள் கிடைக்கும். அப்போது இந்த மாதிரியான ஒரு நல்ல இடம் பலம் பெறுவது மாபெரும் அமைப்பு. ஒருத்தர் தெய்வ ஆன்மீக சிந்தனையில ரொம்ப தெய்வ பக்தியோடு இருக்கிறாருன்னா அவருக்கு ஐந்தாம் இடம் தெளிவாக இருக்கணும். அந்த இடத்துல பாவகிரகங்கள் சூழாம சுபகிரகங்களோடு இருந்தாலே அவங்க நல்ல ஒரு நீதிமான், பக்திமான், பயபக்தியோட எந்த வேலையும் செய்வாங்க. அதுல இந்த மிதுன ராசி அன்பர்களை பத்தி சொல்ல வேண்டியதே இல்லை. உண்மையா இருப்பீங்க, ஓப்பன் டைப்பா இருப்பீங்க. வாழ்க்கையில கொடுத்த பணத்துக்குண்டான வேலையை செய்யணும்னு நினைக்க மாட்டீங்க. மனசாட்சிக்கு நேர்மையாக உழைப்பீங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால் நீங்கள் மற்றவங்களுக்கு வழிகாட்டி தான் வாழ்ந்துருக்கிறீங்களே தவிர மற்றவங்களுக்கு எடுத்தோ மற்றவங்களை கஷ்டப்படுத்தி வாழணும்னு நினைச்சதில் உங்கள் வார்த்தைகள் கூட மற்றவங்களை காயப்படுத்தணும்னு நினைக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன சோதனையோ தெரியல, கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களிலிருந்து எல்லா விதத்திலையுமே பாதிக்கப்பட்டுட்டீங்க. ஒரு பக்கம் தொழில் ரீதியில் பாதிப்புகளை சந்திச்சிங்க, அதனால் சில கடன் சுமைகள் உருவாச்சு. கடன்னா சும்மா ஏதோ ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா ஆரம்பித்த பிரச்சனை இன்னைக்கு லட்சக்கணக்கில் வந்து நிற்குது. இன்னைக்கு பணம் கடன் வாங்கி வட்டிக்கு வட்டி வாங்கி பணம் வா கட்டக்கூடிய நிலைமை நாளுக்கு நாள் இதை வாங்கி அங்கே அதை வாங்கி இங்கே என்னென்னவோ பண்ணிட்டு வரீங்க. உங்களை தவிர வேற யாராலையும் பண்ண முடியாது. அவ்வளவும் சந்திச்சு அவ்வளவும் பண்ணி உங்கள் நாணயத்தை காப்பாற்றுறதுக்கு போராடி இப்போ உங்கள் நாணயம் எங்கே கெட்டு போயிடுமோ, நம்பிக்கை கெட்டு போயிடுமோ, மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் டிராப் ஆயிடுமோன்ற ஒரு பயம் பதட்டம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. அப்போ தொழில் ரீதியிலையும் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க, வரவு செலவு ரீதியிலையும் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க, இதுல குடும்ப ரீதியில தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டீங்க. உண்மையை சொல்லணும்னா சிலரது குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய பாதிப்புகளை சந்திச்சு இன்னைக்கு இனம் புரியாத மன அழுத்தத்திற்கு ஆளாயிட்டீங்க. இது மட்டுமல்ல, பிள்ளைகளால் இனம் புரியாத வலி வேதனைகள், அவர்களுடைய வளர்ச்சி முன்னேற்றங்களில் தடைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கும் அவங்களுக்கும், இது எல்லாமே, இது ஏன் இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியல, அவங்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை செய்ய முடியல. இன்னைக்கு எவ்வளோ ஸ்டேஜ் உழைச்சிங்க, பாடுபட்டீங்க, கை நிறைய எவ்வளவோ சம்பாரிச்சிங்க, ஏன் உங்களுக்கு வேண்டியவங்க கூட்டு குடும்பமாக இருக்கும்போது அவங்களுக்கு உண்டானது எல்லாமே செய்தீங்க. ஆனால் இன்னைக்கு தனி குடும்பமாக உங்கள் பிள்ளைகள் ஆளாகி வரும்போது அவங்களுடைய தேவைகள் அந்த திருமண ஸ்டேஜுக்கு வரும்பொழுது இத்தனை நாளாக இவ்வளோ பாடுபட்டு இவ்வளோ உழைச்சி இவ்வளோ சம்பாரிச்சு இன்னைக்கு அவங்களுடைய தேவைகளுக்கு நம்ம என்ன மிச்சம் மிச்சம்னு நினைச்சா படுத்தா தூக்கம் இல்லை. பல யோசனைகள், பல சிந்தனைகள். ஏன் இந்த நிலை? நம்ம யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம், யாருக்கு என்ன துரோகம் செஞ்சோம், நம்ம யாருக்கும் செய்யலை, நல்லதை தான் செஞ்சோம், ஆனால் ஏன் இந்த நிலை, கடவுள் இருக்காரா அப்படின்ற அளவுக்கெல்லாம் மன அழுத்தங்களுக்கு ஆளான மிதுன ராசி அன்பர்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. உங்களுடைய வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறீங்க. மனிதனுடைய வளர்ச்சி நீங்க நினைக்கிற மாதிரி அஞ்சுல இருந்து பத்துல இருந்து பதினஞ்சு வருஷத்துல இருந்து இன்னைக்கு ஐம்பது வயசு வரைக்கும் சம்பாரிச்சு சம்பாரிச்சு மிச்சம் வச்சவங்க குறைவு தான். ஜஸ்ட் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல உங்க கண்ணுக்கு எதிரில் எவ்வளவோ மாற்றங்கள் நடந்திருக்கு. ஒண்ணுமே இல்லைங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா இன்னைக்கு கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒண்ணுமே புரியல. கண்டிப்பா சொல்றேன், முயற்சியை மட்டும் கைவிடாம உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டும் நீங்க இழக்காம மூவ் பண்ணுங்க. குறிப்பா எதை செஞ்சாலும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க, விளம்பரம் இல்லாம செய்யுங்க. நீங்க ஒண்ணு செஞ்சு ஒரு இலக்கை அடைய போறீங்கன்னா அது கேட்டு யாரும் இங்க சந்தோஷப்படுறவங்களாம் இல்லை. கண்டிப்பா எங்க நீங்க ரீச் ஆயிடுவீங்களோ, வளர்ச்சி ஆயிடுவீங்களோ நினைச்சு வருத்தப்படுறவங்க தான் இங்க இருக்கிறாங்க. அதனால மற்றவர்களுடைய அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களை இன்னும் டவுன் பண்ண பார்க்கும். அதனால எந்த பப்ளிசிட்டியும் இல்லை, மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன், குறுகிய காலகட்டங்களில் பெரிய இலக்கை அடைய போறீங்க. இதை நான் மீண்டும் சொல்றேன், சனி பகவான் உங்களது ராசியை நூத்தி எண்பது டிகிரியை தாண்டி போயிட்டு இருக்கார். இதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான பாக்கியம். நான் மீண்டும் சொல்றேன், அனுபவ ரீதியில சொல்லிட்டு இருக்கிறேன். அஷ்டம சனியே முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட இருநூறு டிகிரி உங்களை கிராஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த இருநூறு டிகிரியில இருந்து கிட்டத்தட்ட மொத்தம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, அதாவது இந்த லாஸ்ட் லெவன் பதினோராம் இடம் இருக்கு இல்லையா, ரிஷபம், இந்த இடத்துல இருந்து அந்த ரிஷபம் வரைக்குமே உங்களுக்கு வளர்ச்சிக்குரிய காலம்தான். அப்போ இதற்கு மேல் உங்களுடைய காலம் அறுவடை காலமாக இருக்கும். அதற்குரிய முயற்சிகளை ஸ்ட்ராங்காக எடுங்க.
நூறு சதம் வெற்றியை அடைய போறீங்க. முதலில் தொழிலில் இந்த சுக்கிர பகவான் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெ பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இந்த நேரம் சரியா இருபத்தி நான்கு நாட்கள் இருக்கு. இந்த டயத்துல கரெக்டாக பயன்படுத்தினால் ஒரு திடீர் சேஞ்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய தடைகளை நீங்க ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. ஒரு நல்ல இலக்கை அடைய போறீங்க. நட்புகளால திடீர் மாற்றங்கள் கிடைக்க போகுது. ஐந்தாம் இடம்ன்றது ஆழ்ந்த சிந்தனைகள், லட்சியங்கள், அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம். அப்போ அந்த இடம் எல்லாமே உங்களுக்கு அருமையான ஒரு பர்ஃபெக்டா வேலை செய்யும். அப்போ நீங்க ஒரு நல்ல இலக்கை அடைய போறீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்க போறீங்க. குடும்பம் மீண்டும் ஒன்றிணைய போகுது. டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய தருணமா இருக்கும். உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்னென்னவோ நல்லது செஞ்சீங்க. உங்க கூட பிறந்தவங்களுக்கும் சரி, உங்க குடும்பத்திற்கும் சரி, இன்னைக்கு எவ்வளவோ செய்து இன்னைக்கு பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இது எல்லாமே கண்டு மீண்டும் உங்க நட்பு கிடைக்குமா நினைக்கிற அளவுக்கு உங்க வளர்ச்சி இருக்கும். ஒன்று மட்டும் சொல்றேன், உங்களுடைய அந்தஸ்து மரியாதை மட்டுமே உங்களை சுற்றி இருக்கிறவங்களுடைய பேலன்ஸ் என்னன்றதை நீங்க பார்க்க முடியும். நீங்க உயர உயர என்ன உங்களை எல்லாமே உங்களை நெருங்கி வரும். நீங்க கீழே டவுன் ஆக ஆக எல்லாமே உங்களை விட்டு விலகி போயிட்டே இருக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். பேலன்ஸை விட்டுறாதீங்க, மூவ் பண்ணுங்க. ஸ்ட்ராங்கான ரீதியில் ஹெவியாக தன்னம்பிக்கையோடு உங்களுடைய ஒவ்வொரு அடியும் எடுத்து வைங்க, சக்ஸஸ் கிடைக்குது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா இந்த நேரம் வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் அருமையான ரீதியில் கை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும். ஆல்ரெடி வெளிநாட்டிலே இருக்கேன், ஆனால் நல்லா இருந்தது. ஆனால் திடீர் சரிவுகளும் குழப்பங்களும், இடம் புரியாத பயம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இங்கே இருந்த வேலையே இன்னைக்கு போயிடுச்சு, இந்த வேலை இன்னும் ஒரு பத்து இருபது நாள் ஒரு மாதத்துக்குள்ளே நான் இன்னொரு வேலையில் உட்காரணும், என்ன செய்யறது தெரியல என்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடிய விரைவில் அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது, நடக்க போகுது. கான்ஃபிடண்ட்டோட இறங்கி செயல்படுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணி ரெண்டு ஒன்று பண்ணிட்டேன் இன்னொன்று ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுது நூறு சதவீதம். வரவு செலவு ரீதியில் கிளாரிட்டி வர போகிறீங்க. கடன் சுமைகள் நீங்க போகுது. வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும் இல்லாமல் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற மிரு மிதுனராசி அன்பர்களுக்கு நூறு சதவீதம் அரசு உத்தியோகம் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகிறீங்க. சில அவார்டு வாங்கக்கூடிய தருணமாக இருக்கும். மருத்துவத்துறையிலையும் விஞ்ஞானத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புது புது கண்டுபிடிப்புகளும் புது புது ஆராய்ச்சிகளும் கை கொடுக்க போகுது. ஆக இந்த தருணங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு வரம் பாக்கியமாக இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ஸ்தான பலங்கள் ஒவ்வொன்றுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா குரு பார்வை நாலாம் வீட்டில் விழுது, அஞ்சாம் இடம் பலமாக இருக்குது. திருமணம் ஆகி எனக்கு ரொம்ப நாளாக புத்திர பாக்கியம் இல்லை, நானும் சொன்ன கோயிலுக்கு போனேன், ஸ்தலங்களுக்கு போனேன், எங்கெங்கேயோ போய் பார்த்துட்டேன், எதுலேயுமே ஒரு திருப்தி கிடைக்கல, என்னன்னே தெரியல என்ற குழப்பத்தில் இருக்கிற உங்களுக்கு கவலைகள் வேண்டாம். இப்போ அதற்குரிய மேன்மைகள் கிடைக்க போகுது, உங்களுக்கு உண்டான அமைப்புகள் உண்டாக போகுது.
நூறு சதவீதம் போல்டாக எல்லா விதத்திலையுமே தெய்வ வழிபாடுகளும் சரி, ஒரு தன்னம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க. அதே சமயம் திருமண முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு பிடிச்ச வாழ்க்கையை ரொம்ப கஷ்டப்பட்டு நெருங்கி வந்து விலகி போயிடுச்சுன்னு நினைச்சீங்கன்னா அந்த வாழ்க்கை மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். விரும்பிய வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணத்திற்குண்டான வாய்ப்புகள் பிறக்குமா கிடைக்குமா நினைச்சீங்கன்னா இந்த தருணத்தில் அதற்குரிய வாய்ப்பும் கிடைக்க போகுது. அதற்கு காரணம் உங்களுடைய ராசியினுடைய பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஆறாம் வீட்டில் டைரக்டாக பார்த்துட்டார். அப்போ ஆறாம் வீட்டில் குரு பார்வையும் அதே குரு பார்வை உங்களது ஒன்பதாம் பார்வையாக உங்களது அஷ்டமஸ்தானத்தில் விழுது, மாங்கல்ய சம்பந்தப்பட்ட இடம். அப்போ மறுதார யோக அமைப்புகள் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கவலைகள் வேண்டாம், எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய ஒரு நேரம் நேரமாக இது இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா பிள்ளைகளுடைய அந்த நான் சொன்ன அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லேருந்து எல்லாமே ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அவங்களுக்கு திருமண ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி பண்ணக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இதில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். சிலர் வயிறு சம்மந்தப்பட்ட ரீதியில் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இன்னும் சிலர் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்களுடைய இடது கண்ணில் சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அது கிட்டத்தட்ட நரம்பு வரைக்குமே சில பாதிப்புகள் உண்டாகிருக்கும். இன்னும் சிலருக்கு அதே கீழே கை கை வரைக்கும் இந்த ஷோல்டர் ஷோல்டர் பெயின், இந்த ஜாயிண்ட் வரைக்குமே, இந்த நெக், இந்த இந்த நரம்பு வரைக்கும் உங்களுக்கு அதற்குரிய பிரச்சனைகள் உண்டாயிருக்கும். இது எல்லாத்துலேயுமே இத்தனை நாளாக எடுத்த ட்ரீட்மெண்ட் பலன் அளிக்கலன்னு நினைச்சிங்கன்னா வரக்கூடிய தருணத்தில் அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு பிறக்க போகுது. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலமாக உங்களுக்கு இருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனைகள் தீரும், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்க போகுது. குறிப்பாக சிலருக்கு வீடு கட்டக்கூடிய யோகமும் குடும்பத்தில் சுபகாரிய சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். புது தொழில் முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் நடக்கும். சிலர் தொழிலில் இருந்து தொழிலே வேண்டாம், எங்கேயாவது போய் வேலைக்காவது சேர்ந்துடலாமான்ற அளவுக்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த கஷ்டத்திற்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். மீண்டும் சொல்கிறேன், மிதுனராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. உங்களுடைய முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. இத்தனை நாள் நான் கஷ்டப்பட்டுட்டேன், ரொம்ப வலி வேதனை அனுபவிச்சுட்டேன், இதுக்கு மேலே மட்டும் என்னத்தை சந்திச்சுட்டு போறேன்ட்டு தயவு செய்து அலட்சியமாக இருக்க வேண்டாம். மாற்றங்கள் எங்கே உருவாகும், எங்கே டேர்னிங் கிடைக்கும், திருப்பங்கள் எந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும்ன்றது சொல்ல முடியாது. அந்த திருப்பங்கள் எனக்கு கண்குளிர தெரியுது. இந்த இடத்துல ஒரு நல்ல அமைவுகள் இருக்குது. அதனால் அது உங்களுக்கு முழுமையாக கை கொடுக்கும். முயற்சியை பலப்படுத்துங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் ரொம்ப முக்கியம். அந்த திசாபுத்திகளில் சராசரியாக ஒரு குரு திசையில் சனி புத்தி, இந்த மாதிரி சனி திசையில் குரு புத்தியோ நடந்து அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான சூழலில் நடந்திருந்தால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அப்போ தேவையில்லாத வீண் பழி, மற்றவங்க செய்த தப்புக்கு நாம தண்டனை அனுபவிக்கிற மாதிரி தேவையில்லாத அசிங்கமான சில சூழல்கள் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலை, சில பிரச்சனைகள், வாழ்க்கையில உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைகளும் மன அழுத்தங்களும் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உண்டாயிடும்.
மொத்தத்தில் திசா புத்திகள் ரொம்ப முக்கியம். அதே திசை உங்களுக்கு அதுவே ஒரு குரு திசையில் சந்திர புத்தியோ அதே ஒரு குரு திசையில் உங்களுக்கு சூரிய புத்தியோ நடந்தால் அது டாப் லெவலில் உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் இந்த பரல்களில் மூன்று பரல்களுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழு இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி. அப்போது கம்பல்சரி ஜனன ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜனன ஜாதகத்தினுடைய விவரங்கள் ரொம்ப அவசியம். அதை சார்ந்த முடிவுகள் எடுத்தீங்கன்னா டாப் லெவலில் ரீச் ஆவீங்க. அப்போ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் ஒரு நல்ல ரிசல்ட்டை அடையக்கூடிய அற்புத மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.